Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C daily previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம் தமிழில், சரிங்களா? பகுதி ஈல நம்ம ஓரளவுக்கு பார்த்து முடிச்சாச்சு. தமிழ் அறிஞர்கள் பார்த்தாச்சு, மரபு கவிதை வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து புது கவிதையில் லாஸ்ட் டாபிக் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண்ஜி அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோஸ் வேணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், சரிங்களா? அந்த மாதிரி தமிழ் அறிஞர்களை ஸ்டார்ட் பண்ணி அடுத்தது மரபு மரபு கவிதையை முடிச்சாச்சு. இப்போ புது கவிதை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அடுத்தது என்ன அப்படின்னா தமிழ் இலக்கிய கடிதம் தான் பார்ப்போம். நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, காந்தி இவங்களை பற்றி பார்ப்போம், சரிங்களா? இப்போ கல்யாண்ஜி பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கல்யாண்ஜி பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு கல்யாண்ஜி பற்றிய கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நைன்த்தில் பார்த்தீங்கன்னா அக்கறைன்ற டாப்பிக்கில் கல்யாண்ஜி அவர்கள் வந்து பாடியிருப்பார், சரிங்களா? என்ன, சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள் தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்களின் மீதான அக்கறை அப்படின்னு சொல்லி அவரோட பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? Ninth new book. அடுத்தது இலக்கண குறிப்பு கொடுத்துருப்பாங்க. உருண்டது போன போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றன் பால் வினை முற்றுங்கள். சரிந்து ஊ வந்திருக்கு, வினையெச்சம். அனைவரும் இம் வெளிப்படையாக வந்திருக்கு, ஸோ முற்றுமை வந்து வரும். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க. நைன்த்து டென்த்துனாலே பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க, எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்ம நூல்வெளிக்கு வரலாம். கல்யாண் கல்யாண்ஜியோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க, கல்யாண சுந்தரம். கல்யாண்ஜியோட இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம், சரிங்களா? அவர் சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் சொல்லி எழுதிட்டு வராரு. வண்ணதாசன்ற பெயரில் என்ன பண்ணியிருப்பார்? கலை இலக்கியத்திலும் பங்களிப்பு செஞ்சிருப்பார், சரிங்களா? அவரோட இயற்பெயர் கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் பெயரில் என்ன பண்ணியிருப்பார்னா பங்களிப்பு செஞ்சுட்டு வராரு. அவரோட கவிதை நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற, நதி, மணல், சரிங்களா? ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கவிதை நூல்கள். அவரோட கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவரோட கவிதை நூல்கள் என்னென்னு கேட்பாங்க. அடுத்தது இதை தவிர அவரோட கட்டுரை தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமும் புறமும். அடுத்தது பல கடிதங்கள் வந்து தொகுக்கப்பட்டு எப்படி வந்திருக்கு, சில இறகுகள் சில பறவைகள்ன்ற பெயரில் வந்திருக்கு, சரிங்களா? அவரோட கவிதை தொகுப்பு என்ன, அடுத்தது அகமும் புறமும் கட்டுரை என்ன, அடுத்தது அவரோட கடிதங்கள் வந்து என்ன, சில இறகுகள் சில பறவைகள்ன்ற பெயரில் வந்து வெளிவந்திருக்கு. அடுத்தது கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்ட இவரோட குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புகள். அவரோட கவிதை தொகுப்பு என்ன, சிறுகதை தொகுப்பு என்ன, கட்டுரை தொகுப்பு என்ன, சரிங்களா? அடுத்தது ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிது, சரிங்களா? கல்யாண்ஜிக்கு எதுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு இசை அப்படின்ற சிறுகதைக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிச்சு. சரிங்களா? அவரோட கவிதை தொகுப்பு என்ன, அவரோட கட்டுரை என்ன, அவரோட சிறுகதை என்ன, சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும். தனித்தனியாக சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இப்படி இருந்துச்சுன்னா உங்களால் படிக்க முடியாது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற, அதுக்கப்புறம் நதி மணல் ஆறு. அடுத்தது இது கவிதை தொகுப்புகள். அடுத்தது அகமும் புறமும் கட்டுரை தொகுப்பு, சில இறகுகள் சில பறவைகள்ன்ற பேரில் இவரோட கடிதங்கள் வந்து வெளிவந்திருக்கும். அடுத்தது கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்டவை இவருடைய சிறுகதை தொகுப்புகள். சரிங்களா? சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது ஒரு சிறு இசை. அவரோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். சரிங்களா? வண்ணதாசன்ற பெயரில் இலக்கியத்துக்கு வந்து வந்து பங்களிப்பு செஞ்சிருப்பார். உங்களுக்கு அக்கறைனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? கல்யாண்ஜின்னு சொல்லி ஞாபகம் வரணும். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்கூல் புக் பார்த்தாச்சு. நம்ம கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி ப்ரீவியஸ் இயர் வந்து பார்க்கலாம். கல்யாண்ஜி பற்றி எத்தனை கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று கேள்வி தான் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நைன்த்து டென்த்னாலே நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்போம். ஓகேவா? சரி வாங்க பார்க்கலாம். பொறுத்துக. சிறுகதை கொடுத்துட்டு ஆசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மை சுடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணதாசன். அடுத்தது ஓகேங்களா, வண்ணதாசன்னா யாருப்பா? வண்ணதாசன்ற பெயரில் அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். பாலைப்புறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரம். இரவின் அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியரசு. சரிங்களா? அவங்க கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க? கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணதாசன். கல கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய சிறுகதையில வந்து வரும். சரிங்களா? இவரோட சிறுகதை தொகுப்புகளை தான் நம்ம படிச்சிருப்போம், கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இவரோட இயற்பெயர் தான் பார்த்தோம், கல்யாண சுந்தரம். இவர் இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம், கல்யாண சுந்தரம் சொல்லி பார்த்தோம். இவரோட காலம் சொல்கிற நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இவர் இவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. இவரோட ஊர் என்ன அப்படின்னா திருநெல்வேலி. இவரோட வேறு பெயர் தான் பார்த்தோம் வண்ணதாசன். அவரோட வேறு பெயர் யாரு? கல்யாண்ஜியோட வேறு பெயர் தான் வண்ணதாசன். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கல்யாண்ஜியோட வேறு பெயர்கள் வண்ணதாசன். சரிங்களா? நம்ம தான் அவரோட கவிதைகள் தான் பார்த்தோம். கனியான பின்னும் நுனியில் பூ, சிநேகிதங்கள், ஒளியிலே தெரிவது, அணில் நிறம், கிருஷ்ணன் வைத்த வீடு. அவரோட சிறுகதைகள் என்ன வரும் அப்படின்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், சமவெளி, பெயர் தெரியாமல் ஒரு பறவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவரோட கட்டுரை தொகுப்பு தான் ஸ்கூல் புக்லேயே பார்த்தோம், அகமும் புறமும் சொல்லிட்டு. அவரோட கடித தொகுப்பு தான் சில இறகுகள் சில பறவைகள்னு சொல்லி பார்த்தோம். ஒரு சிறு இசை அந்த சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் ஒரு சிறு இசை அப்படின்ற நூலுக்கு சாகித்ய அகாதமி வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. சிறுகதை ஆசிரியர்கள் அவர் எழுதிய சிறுகதையோட பொருத்த சொல்லியிருக்காங்க. கலைக்க முடியாத ஒப்பனைனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? வண்ணதாசன் தான் ஞாபகம் வரணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இப்போ கமலாயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு படிக்க தெரியாது, உங்களுக்கே தெரியும். பீசா குப்புசாமினா ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் குறிப்புகள். சு சமுத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகித ரூல். அப்போ வண்ணதாசன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? கல்யாண சுந்தரம். அவரோட கல்யாண்ஜி, அவரோட இயற்பெயர் கல்யாண சுந்தரம். அவரோட வேறு பெயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணதாசன். சரிங்களா? அப்போ வண்ணதாசனோட சிறுகதை தொகுப்பு தான் என்ன அப்படின்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள்.
அடுத்தது மூணாவது கேள்வி பாருங்க. அதே தான் திருப்பி திருப்பி கொடுத்துருக்காங்க. வண்ணதாசன். நீங்கள் கல்யாண்ஜினாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வண்ணதாசன். சரிங்களா? கல் கல்யாணத்துக்கு கலர் கலராக சாரீஸ்லாம் கட்டிட்டு வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வண்ணதாசன். சரிங்களா? வண்ணதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சிறு இசை. வண்ணதாசன் வந்து ஒரு சிறு இசை வரும். இன்குலாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தாள் நாட்கள். ராமகிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சாரம். அடுத்தது தர்மன் சோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூல். சரிங்களா? அப்போ நமக்கு இதில் வண்ணதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு இசை, இது உங்களுக்கே தெரியும். சரி, ஓகேவா? இப்போ ரெண்டாயிரத்தி பதின் பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கல்யாண்ஜி அவர்கள் பற்றி பார்த்தோம். இது வரைக்கும் மூணே கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.